ஓம் சாந்தி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப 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 முக்கியமான விஷயம், நம்மளுடைய புருஷார்த்தத்திற்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னென்னா, mobile phone use பண்ணால் ஆத்ம உணர்வு நிலைக்காதா? அதுதான் நம்மளுடைய தலைப்பு. அதுக்கப்புறம் உள்நோக்கு முகம் குறைவதற்கான காரணம், அதுவும் இதுக்குள்ளே தான் இருக்குது. So mobile phone first of all use பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஆத்ம ஸ்திதியின் நிலைமை எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி mobile phone use பண்ணுறதுனால, அதாவது இந்த ஸ்மார்ட் ஃபோன் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஏற்படுது, அது வந்து சிக்னல்ஸ் வைப்ரேஷனில் என்ன ஏற்படுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் ஆத்மஸ்திதி நிலைக்குமா நிலைக்காதுன்றதை பற்றி நம்ம வந்து பேச முடியும். அப்போது முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, mobile phone நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இப்போ நம்ம பார்க்கும் பொழுது கூட நம்மளுடைய கண்களில் வந்து அது வந்து பாதிக்கப்படுதுன்றது வந்து நம்மளுக்கு ஓரளவு தெரியும். அது என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுடைய கண்களுக்கு அது என்ன கொடுக்குதுன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸ், அந்த வேவ்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? எல்லா ஸ்மார்ட் ஃபோனில் இருந்துமே கிடைக்கும். நம்மளுடைய நெட்வொர்க் இருக்குது இல்லையா, நம்ம நெட்வொர்க்கில் இருந்து நமக்கு கிடைக்கிறது அதுதான். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியான நேரங்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிலிருந்து வர ஒரு ப்ளூ கலர் லைட்டு தான் வந்து நம்மளை வந்து ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாக்குது. அப்போது அந்த லைட்டு வந்து உள்ளே போகும் பொழுது, கண் வழியாக உள்ளே போகும்பொழுது அது முதல்ல கண்ணை வந்து பாதிக்க தான் செய்யுது. சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ளே போகும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஆத்மாவிலிருந்து வரக்கூடிய வைப்ரேஷனை அது வந்து கம்மி பண்ணுது. அது வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஈஸியாக நம்ம ஒரு வைப்ரேஷனை எழுப்ப முடியாமல் நம்ம வந்து கஷ்டப்பட ஆரம்பிக்கிறோம். நம்மளுடைய மெமரி பவரை அது வந்து கம்மி பண்ணுது. ஞாபக சக்தி அடுத்து அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது கூட யோசிக்க விட முடியாத அளவுக்கு அது ஆக்கும். சரிங்களா? அப்போது இது எப்படி ஆத்மஸ்திதியை வந்து பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அவங்கள பொறுத்தவரை இது வந்து பீனியல் கிளாண்டு, அந்த கிளாண்டுக்குள்ளே வந்து ஒரு ஹோல் இருக்குது. அந்த ஹோல்குள்ளே நம்ம என்ன இருக்குன்றத பார்க்க முடியாது. அவங்கள பொறுத்தவரை இதுதான் வந்து டெஃபினிஷன். அந்த ஆத்மாவை அந்த ஹோலுங்கிறதுக்குள்ளே தான், அங்கே தான் ஆத்மா இருக்குது. ஆத்மாவை கண்ணால் பார்க்க முடியாது. சரிங்களா? அப்போ ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பீனியல் கிளாண்டு அதுக்கு வந்து அது வந்து பாதிக்கப்படுது இந்த ஃபோன்லேருந்து வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனால் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்போது அவங்களே அந்த அளவுக்கு சொல்லும் பொழுது அப்போ நம்ம இதை எந்த அளவுக்கு அதை சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸ் பாதிக்க தான் பாதிப்புக்கு நம்மளை உள்ளாக்க தான் செய்யுது. சரிங்களா? நம்மளுடைய ஆல்ரெடி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி வைப்ரேஷனை பற்றி நல்ல ஒரு விழிப்புணர்வு வேணும்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, அதாவது ஒரு வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை நீங்கள் நல்லா தெளிவாக பாருங்கள். பிகேஸ்க்கு வந்து அது வந்து நல்லா புரியணும். நம்ம எதுக்காக வந்து வேறு வேறு மாதிரி யோகா பண்ணணும், ஆத்மஸ்திதி வந்து சக்திசாலியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம், வைப்ரேஷன்னா முதல்ல என்ன, எத்தனை vibration இருக்குது அப்படின்றதெல்லாம், அந்த vibration அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரிய வரும். அப்படி இல்லைன்னா vibration இந்த ஃபோர்ஸ் பற்றி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியறது கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அப்போது ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க, பீனியல் கிளாண்டில் இருந்து மெலோட்டோனின் அப்படின்னு ஒன்று வந்து சுரக்குது, அது வந்து உங்களுக்கு தூங்குறதுக்கு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வர மெலோட்டோனின் எப்போ வந்து அதிகமாக சுரக்கும்னா தூங்கும் பொழுது, அது நம்மளை வந்து நான் தூங்குறதுக்கு எழுப்புறதுக்கு அந்த அந்த சைக்கிள் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு தான் இந்த பீனியல் கிளாண்டுன்ற மாதிரி ஒரு அந்த அளவு தான் அவங்களோட கண்டுபிடிப்புகள் இருக்குது, சயின்டிஸ்டாக இருந்தாலும் ரிசர்ச்சாக இருந்தாலும். ஆனால் பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய ஆத்மாவில் இருந்து தான் மற்ற எல்லா குணங்களும் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், ஆத்மஸ்திதியிலிருந்து தான் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போது ரிசர்ச்சர் சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறது இந்த மெலோட்டோனின் அப்படின்றது அவங்களால ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு கண்டுபிடிக்க முடிகிற ஒரே ஒரு கிளாண்டு, சரிங்களா? ஒரே ஒரு சுரப்பி, நம்ம உடம்புலேருந்து அந்த பிரெயின் சைட்லேருந்து வரக்கூடிய சுரப்பியை மட்டும் அவங்களால கணிக்க முடியுது. மீதி எந்த வைப்ரேஷனையும் அவங்களால ரொம்ப டீட்டெயிலாக ஆத்மாவிலேருந்து தான் வருதுன்றதை அவங்களால கணிக்க முடியலை. ஏன்னா ஆத்மாவை கண்ணால் பார்க்க முடியாது. ஆத்மாவை கண்ணால் பார்க்க முடிஞ்சால் அது ஒரு அழியக்கூடிய பொருளாயிடும் இல்லையா? எல்லா விஷயங்களும் நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது. கண்ணால் பார்க்க முடியாத வரைக்கும் தான் ஆத்மாவுக்கு நல்லது. ஸோ உங்களுக்கு ஆத்மஸ்திதி ஏற்படலை அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் மொபைல் ஃபோனை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு பீனியல் கிளாண்ட் அப்படின்ற கிளாண்ட் வந்து பாதிக்கப்படுது, ஆத்மஸ்திதி அப்படிங்கிறது பாதிக்கப்படதான் செய்யுது. ஆனால் இதை அளவாக யூஸ் பண்ணிட்டோம், கரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். சரிங்களா? நம்ம இந்த குரூப் மீட்டிங் நடத்தும் போது கூட நான் சொல்லுவேன், ஃபோன் பார்க்க வேணாம், பட் ஃபோனில் இருக்கிற அந்த இமேஜ் அப்சர்வ் பண்ணிவிட்டு மனக்கண்ணால் இமேஜின் பண்ண ஆரம்பிங்க அப்படின்ற சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அடிக்கடி சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அந்த ஃபோர்ஸ்க்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. அதிகமாக அதிகமாக அதிகத்திலும் அதிகமாக யூஸ் பண்ணுறது தான் தவறு. மற்றபடி கம்மியாக இதை பயன்படுத்தினா நம்ம அதை வந்து அந்த எந்த பாதிப்புக்கும் நம்ம ஆளாக மாட்டோம். சயின்டிஸ்ட் சொல்கிறது என்ன அப்படின்னா, 2 மணி நேரம் குறைந்ததும் 2 மணி நேரம் மட்டும் உங்களோட ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடனே எல்லாம் நம்மளால் 2 மணி நேரம் தான் அப்படின்றத பயன்படுத்துறதுக்கு கஷ்டம். ஸோ அதுக்கு எப்படி சேஃப்டியாக நம்ம வந்து இந்த ஃபோனை யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா நான் உங்களுக்கு தரேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு கிளாஸ் போடுவாங்க. இந்த லேப்டாப்ஸ் அப்புறம் இந்த மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று போடுவாங்க. அது போட்டுக்கிட்டால் என்ன அப்படின்னா மொத்தமாக வந்து சேஃபாக இருப்போமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆனால் அது அந்த ப்ளூ லைட்டுன்னு ஒரு லைட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த லைட்டை வந்து அது ப்ரொடெக்ட் பண்ணும் நம்ம கண்ணில் படாமல். ஸோ அதுக்காக அந்த ஒரு ப்ளூ லைட் ஃபில்டரிங் கிளாஸ் அப்படின்றது இருக்கும். அதை நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம்.
ஒரு ரொம்ப 6 ஹவர்ஸ் அப்படி இல்லை லேப்டாப்ஸ் எனக்கு வேலையே இந்த மாதிரி தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கண் வலி வராது. அப்போ நீங்கள் ஆத்மஸ்திதியில் இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யோகா பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ஆத்ம உணர்வே அப்படின்னா என்னன்னே தெரியல அப்படின்னு இருக்கிறீங்கன்னா, ஆத்ம உணர்வு என்றால் எப்படி இருக்கும், அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு இன்னொரு வீடியோ இருக்குது, அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆத்ம உணர்வுன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஆத்ம உணர்வு சுத்தமாக வரல அப்படின்னா குரூப் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா ஆத்மஸ்திதி தான் நம்மளுடைய பிராமண வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் அனுபவங்கள் நம்மளால் அதிகமாக கொண்டு வர முடியும். சரிங்களா? இப்போது இந்த மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறது நான் சொன்ன மாதிரி அதை சேஃபாக யூஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய ஃபோன்லேயே வந்து பிரைட்னஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பிரைட்னஸ் ஆப்ஷனை கம்மியாகவே வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரொம்ப வெயிலில் போகும் பொழுது கண்டிப்பாக ஃபோன் யூஸ் பண்ண மாட்டோம். எங்கேயாவது ரொம்ப ரிலாக்ஸாக உட்காரும் பொழுது தான் ஃபோன் யூஸ் பண்ணுவோம். அப்போ நீங்கள் அந்த பிரைட்னஸை கம்மியாக வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும் பொழுது அந்த அந்த ஹார்ம்ஃபுல்லான ரேடியேஷன் நம்மளுக்கு உள்ளே போய்கிட்டே இருக்காது. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு நாளைக்கு பல மணி நேரம் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது நம்மளுக்குள்ள மாயையை தான் உருவாக்குது, அதிகமாக ஜாஸ்தி ஆக்குது. நிறைய ஞானம் கேட்டுக்கிட்டே இருப்போம், ஆனால் ஆத்மஸ்திதியே இருக்காது. ரெண்டாவது, ஞானம் கேட்டுக்கிட்டே இருப்போம், ஞானம் கேட்கும் பொழுது மட்டும்தான் ஆத்மஸ்திதி இருக்கும். இந்த ரெண்டு விதமான பிரச்சனைகளும் இருக்குது ஆத்மாக்கள் கிட்ட. நிறைய விதமான ஞானம் கேட்போம், எதுவுமே தாரணையே ஆகாது. அப்படி இருந்து நம்ம ஞானம் ஃபோனில் கேட்டு எந்த பயனும் கிடையாது. சரிங்களா? அதனால் நம்ம ஒரு ஷெட்யூல் உருவாக்கிக்கணும். நம்மளுக்கே எப்படி உருவாக்கிக்கணும்னா, காலையில் நான் இதை மட்டும்தான் கேட்பேன். நீங்கள் சில சேனல் வந்து எப்பயுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதை மட்டும் ஒரு குறிப்பிட்ட அரை மணி நேரம் கேளுங்க. அதை தாரணை பண்ணுறதுக்கு ஒரு நோட் எடுத்து எழுதி வைங்க. உங்களால் நோட் எடுத்து எழுதி வைக்க முடியலை, அதுக்கு மனசே வரல அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாயை ஆட்டி படைக்குது அப்படின்னு. ஏன்னா தாரணை பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்துடுச்சு அப்படின்னா நம்ம அதை எழுதி நோட் பண்ணி வச்சுப்போம். அதுக்கப்புறமா அதை எவ்வளோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் நம்ம அதை செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம தயாராக இருப்போம். இந்த ஒரு மனப்பான்மை, இந்த ஒரு ப்ராக்டிஸை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஓகே. இல்லை இல்லை நான் வந்து நிறையா ஞானம் கேட்குறேன், எல்லாமே அப்பாவோட ஞானம் தான் கேட்குறேன் நான், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் நம்மளே அறியாமல் நம்ம அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகுது, ரெண்டு புலன்களும் வீணாகுது. முதல் புலன் என்னது, ஐம்புலன்களில் கண் பார்த்துக்கிட்டே இருக்கு. அது எதுக்கு அடிமையாகுது, இந்த ஃபோனுக்கு அடிமையாகுது. அந்த வேவ்ஸ் போய் போய் நம்மளோட ஆத்மஸ்திதியை கெடுக்குது. ஆத்மஸ்திதி வரவிடாத அளவுக்கு மக்கி போகிற ஒரு மனப்பான்மையை கொடுக்குது. அது நம்மளுடைய பிரெயினையும் தாக்குது. சரிங்களா? பிரெயினை தாக்கும் பொழுது டைரெக்டாக இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம்னு சொல்லுவோம் இல்லையா, நர்வஸ் சிஸ்டம், அந்த நரம்புகளையுமே அது வந்து வீக் ஆக்கும். இது வந்து சயின்டிஸ்ட் வந்து டைரெக்டாக வந்து வீக் ஆக்கும் அப்படின்னு சொல்லலை, ஆனால் இன்டைரக்டாக அது வந்து வீக் ஆக்கிக்கிட்டே தான் இருக்குது. அதை நம்மளாலேயே வந்து உணர முடியும். சரிங்களா? நரம்பு மண்டலங்கள் வீக்காக இருக்கும்போது நம்ம முழு உடம்புமே வீக்காக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பிளட் சர்க்குலேஷனும் கூட போக ஆரம்பிக்கும். நல்ல பிளட்டு போகலை அப்படின்னா உடல் பார்ட்ஸ் வந்து வீக் ஆகும். ஸோ நம்ம சாதாரணமாக நினைக்கிற ஒரு விஷயம் அது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது பார்த்தீங்களா? அப்போ உங்களால் ஒரு நோட் எடுத்து எழுதி வைக்க முடியலை அப்படின்னா மாயை இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. அது இன்னையிலேருந்தே மாற்ற முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் காலையில் இந்த ஞானம் கேட்குறேன், மனசு ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் யோகா பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஏதாவது வேலைகள் இருந்தால் அதை பார்த்து முடிச்சுட்டு கர்ம யோகா ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். கம்ப்ளீட்டாக வந்து நம்ம கனெக்ஷன் வரலனாலும் கர்ம யோகா நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு வேறு ஏதாவது ஞானம் நம்ம வந்து பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குங்க நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறதே. சரிங்களா? அப்படி இல்லைன்னா இன்னும் நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு அந்த வீடியோ மட்டும்தான் அப்பா நம்ம கண்ணில் காட்டுவாங்க. நல்லா நீங்கள் யோகா பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். எனக்கு அது அனுபவம் ஆகியிருக்கு, அதனால் நான் சொல்கிறேன். அந்த வீடியோ பல ஆயிரம் வீடியோ போட்டிருப்பாங்க ஏதாவது ஆத்மா, அதில் நமக்கு அந்த ஒரு வீடியோவில் அந்த ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான் அவங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு பேசியிருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் தான் எனக்கு கேள்விக்கான பதில் வேணும்னா நான் பாட்டுக்கு அதையே ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக எனக்கு அதுதான் அப்படின்ற ஒரு ஆன்சர் எனக்கு அப்பா கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து தெரிவிக்கப்படுத்துங்க கமெண்ட்டில். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இதை நல்லா யோகா பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அப்பா அதுக்கான ஆன்சரை கொடுப்பாங்க. வீடியோஸ்லேருந்து அப்பா ஆன்சர் கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். இந்த ஒரு நம்ம ஆல்ரெடி லேட்டாக வந்திருக்கோம். இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு இவ்வளோ அனுபவங்கள் கிடைக்கும். இதை இப்போ அனுபவம் பண்ணி என்ஜாய் பண்ணாமல் நம்ம டூ லேட் ஆனதுக்கப்புறம் என்ஜாய் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், இப்படி நம்மளுக்கு வந்து நீங்கள் நிறைய ஞானம் கேட்குறீங்க, அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேயே வந்து ஃபோன் நிறைய பார்த்து பார்த்து, ஃபோன் இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் ஏதாச்சும் வருதா அப்படின்னு பார்த்து பார்த்து அதுக்கு அடிமை ஆகிறோமா, இல்லைன்னா கரெக்டாக நான் வந்து ஃபோனை பயன்படுத்துகிறேனான்றதை செக் பண்ணுங்கள். இதுதான் வந்து கர்ம இந்திரியங்களை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழி. கரெக்டாக கட்டுப்படுத்துகிறான்றதை இதில் தான் செக் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இருக்கிற ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது என்னென்னா, நம்மளுக்கு நான் சொன்ன மாதிரி நல்லா அந்த ஞானம் சார்ந்த முரளி கேட்கும் பொழுது, இல்லை முரளியவே வேறு நிறைய சேனல்ஸில் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆத்மஸ்திதி நல்லாயிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆத்மா ஆத்மஸ்திதியிலேருந்து போட்டிருக்காங்க, உங்களுக்கு அதனால் சகயோகத்தின் அந்த vibration நல்லா இருக்கிறதுனால அந்த வீடியோவில் உங்களுக்கு ஆத்மஸ்திதி ஏற்படுது. பட் அதை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் யோகா பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கமெண்ட்ரி இல்லாமல் எந்த சவுண்டும் இல்லாமல் யோகா பண்ணி பாருங்கள். உட்காந்து ஒரு 10 நிமிஷம் அப்படி செக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அப்படி தான் இந்த சாதனங்களுடைய பிடிப்புலேருந்து நம்ம விலகி இருக்கோமான்றதை பார்க்க முடியும். மூணாவது விஷயம், நிறைய சாங் மட்டும் பாபாவோட சாங்ஸ் இல்லை மற்ற சாங்ஸ் கேட்டால் தான் எனக்கு ஆத்மஸ்திதி ஏற்படுது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளும் இருக்கும் ஆத்மாக்கள் கிட்ட. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முதல் புலனான கண் அவ்வளோ பாதிக்கப்படுது இந்த ஃபோன் மூலியமாக. ரெண்டாவது காது, எந்த விஷயத்தை கேட்டு அது கேட்டால் தான், ஞானத்தை கேட்டால் மட்டும்தான் ஞானம் யோகா வருது அப்படின்ற ஒரு விஷயம். நான் இவ்வளோத்தையும் சொல்லிட்டு இருக்கிறது வெளி உலக விஷயமோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஞானத்துக்குள்ளேயே நம்ம ஃபாலோ பண்ணுற பிகேவாக ஃபாலோ பண்ணுற விஷயங்களுக்குள்ளேயே தான் இவ்வளோ மாயை நம்மளுக்குள்ளே ஏற்படுதுன்னு நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? அப்பா சொல்கிற அந்த முரளி எடுத்து வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது, இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நம்ம அதை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது தான் அதனுடைய எவ்வளோ விஷயங்கள் இப்போ மாயை நம்மளை பிடிச்சி வைக்குதுன்றது நம்மளுக்கு தெரியும். இன்னொரு ஒரு நாலாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ரொம்ப அதிகமாக பேசுவோம். யார்கிட்ட? பிகேஸ் கிட்ட தான். ஞானம் தெரிஞ்ச ஆத்மாக்கள் கிட்ட நிறைய ஃபோன் மூலியமாக பேசிகிட்டு இருக்கும்பொழுது அந்த ரேடியேஷனும் நம்மளை பாதிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரேடியேஷன் உள்ளே போய் போய் நம்மளோட காது, அந்த நரம்புகள், நான் சொன்ன மாதிரி அந்த நரம்புகளை கண்டிப்பாக அது பாதிக்கப்பட வைக்கிது. சரிங்களா? அந்த நர்வ்ஸ் பாதிக்கப்படுறதுனால மறுபடியும் உடல் அளவு வீக் ஆக ஆரம்பிச்சிடுவோம். எல்லா உறுப்புகளுமே பாதிக்கப்பட தான் செய்யுது. சரிங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் பிகேவாக இருந்த பிகே கிட்ட தானே நான் பேசுகிறேன் அப்படின்ற ஒரு மாயை நம்மளுக்குள்ளே இருக்கும். பிகேவாக இருந்தாலும் அந்த ஆத்மா பர்ஃபெக்டான பிகே இல்லை. அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறோன்னா நம்மளுக்கு பற்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ இரும்பு சங்கிலியிலேருந்து தங்க வைர சங்கிலியில் நம்ம மாட்டிக்குவோம். என்னால் இவங்கக்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிடுவேன், எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன் அப்படின்ற ஒரு மனப்பான்மை. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளே அறியாமல் சிவத்தந்தையை வந்து வேறு பொசிஷனில் வச்சுட்டு நம்பர் 1 பொசிஷனில் இன்னொரு ஒரு ஆத்மாவை வைக்கிறோம். சரிங்களா? அப்போது ஃபோன் மூலியமாக பேசுகிறது, இவ்வளோ நிறைய பேசி ஷேர் பண்ணுறது, சேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உடல் அளவுலையும் இப்படி தான் பாதிக்க வைக்கிது, மனதையும் இப்படி பாதிக்க வைக்கிது. ஸோ இவ்வளோ பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து யோகா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யோகா வராது. சரிங்களா? அதனால் இதெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டமை கூட இதை பாதிக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? இதுக்காக ஒரு ரெமெடி என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கொத்தவரங்காய் இருக்குது இல்லையா, அந்த கொத்தவரங்காவை ஒரு 3-4 எடுத்து நீங்கள் அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் நல்லாயிருக்கும். உங்களுடைய கண் பார்வை பிரச்சனைகள் கூட நல்லா நீங்கும், இந்த ஃபோன்ஸ் யூஸ் பண்ணாமல் இந்த vibration இல்லாமல் இருக்கும் பொழுது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நான் நெட்டு நிறைய வைஃபை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வைஃபை தேவையான நேரத்தில் மட்டும் பயன்படுத்துங்க. அதுவும் 5G அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அந்த 5G network என்ன பண்ணுது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸை அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ண வைக்குது. அது நம்ம பிரெயினை பயங்கர டேமேஜ் பண்ணும். ஆத்மஸ்திதிக்கும் அது வந்து டேமேஜ் கொடுக்க தான் செய்யும்.
சரிங்களா? அந்த வேவ்ஸ், அந்த சிக்னல்ஸ் வந்து ஜாஸ்தியாக வரும் 5G network அப்படின்ற விஷயம். அதனால் அதை தேவையான நேரத்தில் பயன்படுத்துங்க. மொபைல் டேட்டாவும் இப்படி தான், தேவையான நேரத்தில் பயன்படுத்திட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. எப்போ தேவை அப்படின்றத நீங்கள் ஷெட்யூல் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? தேவையில்லாததுக்கு பயன்படுத்தாதீங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த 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 மாயையெல்லாம் இருக்கிறது காரணமாக நம்மளால் உள்நோக்கு முகமாக இருக்க முடியாது. எப்படி உள்நோக்கு முகம் இருக்கும்? உடல் அளவை ஏன் பாதிப்பு வராமல் இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம பழைய ஜென்மங்களில் ஏற்பட்ட கர்ம கணக்கு காரணமே இல்லாமல் நம்மளை இப்போ வந்து அட்டாக் பண்ணாது. சரிங்களா? ஒரு காரணத்தை வச்சு தான் அது வந்து நம்மளை அட்டாக் பண்ணும். அது எந்த காரணமாக வச்சுக்கும்? ஒன்று ஆக்சிடென்ட்டுன்ற பேரில் காரணம் சொல்லும். சரிங்களா? பழைய கர்ம கணக்குகளை வந்து இப்படி வந்து மாயை வந்து பழைய கர்ம வினை நம்மளை வந்து தீக்கும். ஆக்சிடென்ட்டுன்ற பேரில் உடலுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு டேமேஜ் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து உடல் ஏற்கனவே இல்லாத நோய் எப்படி உருவாக்கும்? இந்த மாதிரி ஃபோனு, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ஏதாச்சும் ஒரு உடல் நோய் அது வந்து கொடுக்கும். இது வந்து உடல் சம்மந்தப்பட்ட கர்ம கணக்குகள். அதுக்கு ஒரு காரணம் தேவையில்லையா? அந்த காரணத்தை இப்படி தான் அது எடுத்துக்கும் கர்ம கணக்கு. ஸோ அப்பா என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி காரணங்களை உருவாக்காத அளவுக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்ம கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும் இல்லையா? ஸோ மனதளவில் பிரச்சனைகளை எப்படி கொடுக்கும்? தேவையில்லாத புது உறவுகளை அப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லுவாங்க முரளியில். அது என்னது? ஏதாவது தேவையில்லாமல் இப்போ நிறைய பேர் எல்லா சோஷியல் மீடியாலையும் நம்ம இருக்கிறது தான் பெரிய பிரச்சனை. புது உறவுகள் இது வழியாக வருவாங்க. அப்போது 5 விகாரங்கள் நம்ம வெளியிலேருந்து கஷ்டப்படவே தேவையில்லை, எல்லாமே இந்த ஃபோனுக்குள்ளேயே இருக்குது. கரெக்டாக? நான் கண்டிப்பாக உங்களை கண்டிப்பாக சொல்ல முடியும், நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அப்புறம் ட்விட்டர் இந்த மாதிரி சோஷியல் மீடியா வந்து யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தீங்க, கண்டினியூவாக யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆத்மஸ்திதி கண்டிப்பாக பவர்ஃபுல் ஸ்டேஜு இருக்காது. பவர்ஃபுல் ஸ்டேஜுன்னு சொல்கிறத விட ஆத்மஸ்திதி கண்டினியூஸாக உங்களால் ஒரு 2 hours அந்த மாதிரி கூட எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா அது நம்ம மூளையை மழுங்க செய்யும். சரி, நம்ம மழுங்கி போயிடும், மூளை மழுங்கி போயிடும் சொல்லுவாங்கள்ல. ஆக்சுவலாக ஆத்மாவில் இருக்கிற எண்ணங்கள் மழுங்கி போக ஆரம்பிக்கும். சரிங்களா? நிறையா அதனால் உங்களால் முடியல அப்படின்னா இப்போவே தயவு செஞ்சு அந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து டெலீட் பண்ணிவிடுங்க. தேவையில்லாத நான் வந்து இதில் ஞானம் தான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை நம்ம மனசு உருவாக்கும், மாயை உருவாக்கும். சரிங்களா? அதனால் அது என்ன பண்ணும், இன்ஸ்டாகிராமுன்றது வந்து ரொம்ப பெரிய மாயை. அதில் வந்து இப்போ எல்லாருமே விழ ஆரம்பிச்சிட்டாங்க, நிறையா பேர் அதில் விழுறாங்க. ஸோ உங்களால் சேவைக்காக மட்டும்தான் அது கரெக்டாக யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அதை டெலீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கும் அந்த மாதிரி தான், ட்விட்டரும் அந்த மாதிரி தான்.
இன்னொரு விஷயம், வாட்ஸ்அப்லேயுமே ஸ்டேட்டஸ் நிறையா போடுறது, உங்களோட லௌகீக விஷயங்களை வந்து ஸ்டேட்டஸ் போடணும்னு ஆசைப்படுறது, விருப்பப்படுறது, சும்மா தானே இது ஒரு வீடு, இது ஒரு ஃபோட்டோ தானே, ஸ்டேட்டஸ் போடணும்னு ஆசைப்படுறது, ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக நம்மளோட இந்த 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 முகத்தை வைக்கணும், இந்த உடலுடைய இந்த சரீரத்தினுடைய இந்த இந்த ஒரு முகத்தை காமிக்கணும்னு ஆசைப்படுறதே வந்து ஒரு விகாரம் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன் மற்றவங்க பார்க்கணும்னு நம்ம நினைக்கிறோம்? ஏன்னா அந்த உடல் உணர்வு, அந்த தேக உணர்வு, அதனால தான், தேக அபிமானத்தினால தான் நமக்கு அந்த ஆசையே வருது இல்லையா? இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை ரொம்ப கட்டி போட்டு வச்சுருக்கு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இந்த இல்லையே இது இல்லைனா கூட பரவாயில்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம் நான் இப்போ சொன்ன விஷயங்களில். பட் அது நம்ம மறுபடியும் பிடிச்சி இழுக்கும். இதில் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபையே பண்ணுவோம், எனக்குள்ளே இந்த இந்த விகாரங்கள் இப்படிலாம் இருக்கா, அப்படி இப்படி மாயை வேலை செய்தான்றது நம்மளுக்கு இப்போ தான் சில விஷயங்கள் புரியவே ஆரம்பிக்கும். புரிஞ்சாதான் நம்ம வந்து சில விஷயங்களை மாற்றிக்கவே ஆரம்பிப்போம், சரிங்களா? எப்படி மாயை வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம பிகேஸாக இருந்தாலும் யாரும் பர்ஃபெக்ட் ஆகலை. அந்த ஆத்மா சதோ பிரதானமாக இருக்கலாம், சதோவாக இருக்கலாம், இல்லை ரஜோ குணமாக இருக்கலாம், தமோ குணமாக இருக்கலாம். இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இதை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு இல்லை, அப்போவே நமக்கு இதெல்லாம் சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போது இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப்னு எடுத்துட்டிங்கன்னா கூட அவ்வளோ ஆத்மாக்கள் இருக்காங்க. அப்போது நம்ம இப்படி ஒரு டிபி வைக்கிறோம், இது வந்து ஆத்மஸ்திதியிலேருந்து நம்ம அந்த டிபி வைக்கிறோம் அப்படின்லாம் ஒரு மாயை உருவாகுது, சரிங்களா? ஆத்மஸ்திதியிலேருந்து வச்சாலும் அந்த முகன்றது ஒரு தேகம் தானே. அப்போ அதை பார்க்கும்பொழுது தேக அபிமானம் தானே வரும் இல்லையா? அப்போது எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒரே மாதிரி மனப்பான்மை இருக்காது, அது சேஃபும் கிடையாது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இதுக்கப்புறம் போக போக காலகட்டத்தில் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயங்கரமான வேலையை காட்டும், சரிங்களா? அதனால் அதுலேருந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா அன்வான்டாக உங்களுடைய இமேஜஸ் அதில் போடுறது, அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கோங்க. ஸோ இப்போது சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் தவிர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உள்நோக்கு முகம் அப்படிங்கிறது தானாக 70%க்கு வர ஆரம்பிச்சிடும். மீதி விஷயங்கள் எப்படி இருக்கும், மீதி 30% தான் வந்து உங்களுடைய இல்லறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், சரிங்களா? இல்லறமாக இருந்தால் இல்லறத்து ஆத்மாக்கள், இல்லை சென்டரில் இருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. அனாவசியமான விஷயங்கள் நம்ம நிறையா பேசுகிறதுனால, நிறையா இருக்கிறதுனால தான் சமஸ்கார மோதல்கள் வருது. வெளியில் இல்லறத்தோடு இருக்கிற ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, பிகே ஸ்கூல்லேயே இருந்தாலும் சரி, சமஸ்கார மோதல்கள் வர காரணம் என்னுடைய பிக்சர் நிறையா போடணும், என்னுடைய சேவை நிறையா நடக்கணும் அப்படின்னு ஆத்மாக்கள் நம்ம என்ன பண்ணுறோம், அலௌகிக வாழ்க்கையை லௌகிகமாக மாற்றிக்கிறோம். ஆனால் அப்பா என்ன சொல்லியிருக்காங்க, உங்களோட லௌகிகத்தையே நீங்கள் அலௌகிகமாக பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னது லௌகிகம் அப்படின்னா நம்மளுடைய கடமைக்காக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை. அது எப்படி அப்பா பார்க்க சொல்கிறாங்க, நீங்கள் அந்த லௌகிகத்தையே நீங்கள் அலௌகிகமாக மாற்றிக்கோங்க அப்படி இருக்காங்க. அந்த மாதிரி சுற்றி இருக்கிற பல உறவுகள் இருக்காங்கன்னா அவங்கள நம்ம எப்படி பார்க்க சொல்கிறாங்க அப்பா, நம்மளை வந்து சகோதரன் சகோதர ஆத்மாவாக பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த லௌகிகம் அப்படின்றது அலௌகிகமாக மாறிடுச்சா? உணவு சமைக்கிறீங்க அப்படின்னா அது பிரசாதமாக மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ லௌகிகத்தில் இருக்கிற ஒரு விஷயம் அலௌகிகமாக மாறுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. யாராவது உங்களை வந்து இல்லறத்துலேயே திட்டினாலும் இல்லை வேறு வெளி உலக ஆத்மா திட்டினாலும் என்னோடய கணக்கு வழக்கு முடியுது அப்படின்னு சந்தோஷப்படுங்க. அந்த ஆத்மாவுக்கு ஆசீர்வாதங்களையும் ஆறுதல்களையும் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணும் பொழுது லௌகிகம் அலௌகிகமாக மாறுது. ஆனால் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்? அலௌகிகத்தை லௌகிகமாக மாற்றுறோம். இந்த ஒரு சென்டரில் இருக்கிற ஆத்மாக்கள் மட்டும்தான் எனக்கு சொந்தமான, எனக்கு ரொம்ப நெருங்கினமான ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து பிரித்து பார்க்குறது, சமஸ்கார மோதல்கள் வர்றது, எல்லாத்துக்கும் காரணம் வெளிநோக்கு முகமாக இருக்கும். உள்ளடக்கிற சக்தி நம்மளுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த மொபைல் ஃபோனால் அதிகமாக வருது. சரிங்களா? அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அது மட்டும் இல்லை, பல வேவ்ஸ் வந்து இன்னும் வந்துட்டு தான் இருக்குது அந்த மொபைல் ஃபோன்லேருந்து. அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் நம்ம பாதுகாக்கப்படுவோம். ஸோ உங்களால் முடியுது அப்படின்னா 2 மணி நேரம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் அந்த ஃபோனை, தயவு செஞ்சு. சரிங்களா? காலையில் முரளி கேட்குறதுக்கு ஒரு 1 ஹவர், சாயந்தரம் மறுபடியும் அந்த முரளி ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு 1 ஹவர். அது போக ஏதாச்சும் ஞானம் நீங்கள் கேட்குறீங்கன்னா அதுலேருந்து 1 ஹவர். சரிங்களா? அந்த மாதிரி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா, கண் இமைகளை வந்து அடிக்கடி பிளிங்க் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த எக்ஸசைஸ் வந்து எல்லாருமே அதை பண்ணுறாங்க. இந்த ஃபோன் யூசேஜை குறைக்கணும்னு விருப்பப்படுற ஆத்மாக்கள் அதை செய்கிறாங்க. ஸோ கண்ணை அடிக்கடி பிளிங்க் பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது வேவ்ஸ் வந்து அந்த அதிர்வலைகள் நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து அதிகமாக உள்ளே போகாது. அது வந்து நம்ம கொஞ்சம் அதோட இம்பேக்டை கம்மி பண்ண முடியும். சரிங்களா? ஸோ எனக்கு நிறையா டைம் இருக்குது, ஆனாலும் என்னால் இதை ஒழுங்காக டைமை யூட்டிலைஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி குரூப் மீட்டிங் ஜாயின் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக டைம் வந்து ஷெட்யூல் கரெக்டாக இருக்கும். ஆத்ம ஸ்திதியில் நிலைச்சிருக்க முடியும், சக்திகளும் ஏறும். அப்படி ஆஃபீஸ் போகிற ஆத்மாக்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து இந்த பதிவு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது ஐடி அந்த மாதிரி வேலைகள் இருக்கும்போது அந்த கண்களை பயன்படுத்தி இந்த வேவ்ஸ் அதிகமாக உள் வாங்கிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற அந்த கம்மியான டைம்லையும் சக்திசாலியான ஆத்மஸ்திதியை எழுப்ப முடியாது, அது இன்னும் கஷ்டமாயிடும். இந்த ஃபோன்ஸ் வந்துட்டு வேலைகள் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த ஃபோனை அதிகமாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களால் மனசும் புத்தியும் இன்னும் மங்கி போயிடும். ஆத்மா அந்த ஆத்மாவில் இருக்கிற அந்த சக்திகளை நல்ல சக்திகளாக இருக்காது, பிரெயினும் ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதனால் அதை கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆத்ம ஸ்திதியில் இருக்கிறதுக்கான பயிற்சியை பண்ணுங்கள். ஓம் சாந்தி. ஆத்மஸ்திதியிலிருந்து இப்போது சாதனங்கள் அதன் அடிமையாகாத ஆத்மா அப்படின்னு யோகா பண்ணலாம். ஒரு 3 மினிட்ஸ். ஓம் சாந்தி. ஆத்மாவாகிய நான் 2 புருவங்களின் மத்தியில் இருக்கும் நட்சத்திரமாகிய நான் சாதனங்களின் அடிமையாக மாட்டேன். சாதனங்களுக்கு கட்டாயம் அடிமையாக மாட்டேன். எனது மனக்கண்களால் காண்கின்றேன் எனது பரமாத்மாவை. எனக்கு உள்நோக்கு முகத்திற்கான சக்தியை சிவதந்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். நான் மிகவும் திருப்தி அடைகிறேன். எனது கண்கள் குளிர்ச்சி அடைகிறது. எனது காதுகள் பரமாத்மா பரமாத்மா எனச் சொல்கிறது. சக்திசாலியான கிரணங்கள் என் மீது வருகின்றது. அன்பான சிவதந்தையே, நான் இனி இந்த சாதனங்களை விகாரங்கள் அதற்கு சாதகமாக மாற்ற மாட்டேன். எனது வெற்றிக்கு சாதகமாக மாற்றுவேன். எதற்கும் நான் அடிமை அல்ல. எதற்கும் நான் அடிமை அல்ல. வெற்றியாளர் ஆத்மா நான். சாதனங்களின் மூலம் சாதனைகளை செய்வேனே தவிர அதற்கு அடிமையாக நான் ஒன்றும் ஏமாளி அல்ல. எனது சிவத்தந்தையின் அன்பான குழந்தை நான். ஓம் சாந்தி.
என்றென்றும் சிவதந்தை அவரது அன்பு என்னோடு இருக்கிறது. அவருக்காக நான் சாதனங்களில் இருந்து அடிமையாகும் குணத்தை இப்பொழுதிலிருந்தே தாரணை செய்யப் போகிறேன். அதில் வெற்றியும் அடைவேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.